ப்ளூபிக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்றைக்கி நம்முடைய அரசியல் பார்வையில் ஒரு முக்கியமான விஷயம் பற்றி பேச போகிறோம். அதை பற்றி பேசுகிறதுக்காக நம்முடைய சீனியர் செய்தியாளர் செல்வராஜ் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கிறேன்.
சட்டமன்ற கூட்டத்தொடர் வந்து முன்கூட்டியே அறிவிச்சிருக்கிறாங்க.
ஆமாம்.
அதை பற்றி எப்படின்னா நினைக்கிறீங்க?
அதாவது இது தேர்தல் காலம். தேர்தல் முடிஞ்சு நாடாளுமன்ற தேர்தல் ரிசல்ட் வந்து அறிவிச்சிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே வந்து சில திட்ட இதெல்லாம் போயிட்டு இருந்துச்சு. இதுக்கிடையில் வந்து திடீர்னு சட்டசபை கூடுதுன்னு சொல்லி அறிவிச்சுக்கிறாங்க. இருபத்தி நாலாம் தேதின்னு ஏற்கனவே அறிவிச்சது. இப்போது நாலு நாளைக்கு முன்னாடியே வந்து மானிய கோரிக்கை விவாதமான சட்டமன்ற கூட்டத்தொடர் நடக்குதுன்ட்டு முன்கூட்டியே அறிவிச்சிட்டாங்க. இன்பிட்வீன் டைமில் வந்து இதில் வந்து மா பல கிட்டத்தட்ட முப்பதுக்கு மேற்பட்ட துறைகளை சேர்ந்த மானிய கோரிக்கைகளான விவாதங்கள் நடத்தி அதை தீர்மானங்கள் நிறைவேற்றுவாங்க. அதுக்காக அது கூட்டப்படுகின்ற ஒரு சட்டமன்ற கூட்டத்தொடர். அதுக்கு முன்னாடி தேர்தல் ஆணையம் வந்து இடையில இருந்த புகழேந்தி சட்ட திமுக உறுப்பினர் வந்து இறந்ததுக்காக இப்போது விக்கிரவாண்டி சட்டமன்றத்துக்கு இடைத்தேர்தல் தேதியும் அறிவிச்சுக்கிறாங்க. இது அறிவிச்சது முன்ன பின்ன தேர்தல் ஆணையமும் இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரும் முன்ன பின்ன அறிவிச்சதுனால வந்து இப்போ முன்கூட்டியே ஒரு நாலு நாளைக்கு முன்னாடியே வந்து அறிவிக்க வேண்டிய வர கூட்டத்தை கூட்ட வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க சபாநாயகர். அதனால் அவர் முன்கூட்டியே ஒரு நாலு நாள் அறிவிச்சுக்கிறாரு அப்படிங்கிறத யதார்த்தமான உண்மை. அதுபோக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ சட்டமன்ற கூட்டத்தொடர் நடக்கிற போது அதுக்கு நடந்தது முடிஞ்சதுக்கப்புறம் தான் இதெல்லாம் வந்து அதாவது தேர்தல் பிரச்சாரத்துக்கோ மற்ற இதுக்கோ விஷயத்துங்களுக்கெல்லாம் போக முடியும். அது தேர்தல் அந்த விக்கிரவாண்டியை பொறுத்த வரைக்கும் தேர்தல் ஆணையத்தினுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழ் வந்துடும். இப்போ ஒரு அமைச்சர் அங்கே போகிறாங்கன்னா அது அமைச்சர் வந்து சட்டமன்ற கூட்டத்தொடர் நடக்கிற போது அதில் போகக்கூடாதுங்கிறது விதிமுறை இருக்குது, அரசியல் சாசன சட்ட விதிமுறை. அதன் அடிப்படையில் வந்து முன்கூட்டியே நடத்துகிறாங்கன்னு தான் எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நான்கு நாட்கள் முன்கூட்டியே நடத்துகிறாங்கன்னு பார்க்குறீங்கன்னா அப்போது காலக்கெடு வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கு போகிறதுக்காக முன்கூட்டியே சட்டமன்ற கூட்டத்தொடர் முடிப்பாங்கோ அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்ப்பு ஏற்படுகிறது. இருந்தாலும் ச இப்போ சட்டசபை அலுவல் ஆய்வுக்குழு கூட்டம் நடக்கும். அது முன்பு முதல் நாள் நடக்கிற போது அது எத்தனை நாள் நடக்குதுன்னு சொல்லிட்டு சபாநாயகர் அறிவிப்பார். அதன் அடிப்படையில் தான் எவ்வளோ நாள் நடக்கிறதுங்கிறது நமக்கு தெரிய வரும் அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது.
ஓகே, இப்போ இடைத்தேர்தல் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே காலம் தொட்டு வந்து ஆளும் கட்சி தான் வின் பண்ணோம்.
ஆமாம்,
இப்போ இந்த தடவை அறிவித்திருக்கிற வேட்பாளர் எப்படி, திமுகவோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குது, இல்லை எதிர்கட்சிகளுக்கு என்ன மாதிரியான சாதக பாதகங்கள் இருக்குது?
இது நல்ல கொஸ்டின் தான். இது வந்து கிட்டத்தட்ட அது வந்து பார்த்திங்கன்னா விக்கிரவாண்டிங்கிறது வந்து வன்னியர் பெல்ட்டு. இது வன்னியர் மிக அதிகமான மக்கள் வாழக்கூடிய ஒரு பகுதி ஒன்று. ரெண்டாவது வந்து இது இது அப்போவே வந்து அதிமுக திமுக அப்படிங்கிற ஒரு பெல்ட்டில் போயிட்டுருக்கிற ஒரு தொகுதி தான் சொல்லணும். இது நிறையா பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து அதிக அளவில் வின் பண்ணிக்கிறாங்கன்னு எனக்கு தெரிஞ்சு தெரியுது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ விக்கிரவாண்டி தேர்தல் தேர்தல் வந்து இப்போ அதிமுக வந்து என்ன நிலைப்பாடு எடுப்பாங்க அப்படிங்கிறது தெரியல. அதே சமயத்தில் வந்து பாமக வந்து இப்போ தான் bjp யோட நின்று கூட்டணி நின்று கிட்டத்தட்ட தருமபுரி தொகுதியில் வந்து கடைசி நேரம் வரைக்கும் ஃபைட் பண்ணி சௌமா சௌமியா அன்புமணி அவர்கள் வெற்றி வாய்ப்பு இழந்தார் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு அங்கே போயிட்டு இருந்துச்சு. ஸோ வந்து இப்போ விக்கிரவாண்டி தே இடைத்தேர்தலில் வந்து பாமகவும் போட்டியிடலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. மேக்சிமம் அவங்க தன்னை நிரூபிக்கிறதுக்காக போட்டியிடுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து தேர்தல் ஆணையத்தில் வந்து மாம்பழ சின்னம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற அளவுக்கு போயிடுச்சு. ஏன்னா வாக்கு சதவீதம் வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு.
வங்கி கம்ப்ளீட்டாக குறைஞ்சிருச்சு.
ஆனால் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கட்சிகள் புது கட்சிகள் வந்து அங்கீகாரம் பெற்றிருக்காங்க. ஒன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி, அடுத்து நாம் தமிழர் கட்சி.
நாம் தமிழர். ம் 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 ம்
உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான் அது. இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு ஆண்டு காலம், கால் நூற்றாண்டு காலம் போராடி கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லி போராடி விடுதலை சிறுத்தைகள் கட்சி வாங்கிக்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷ ஆண்டுகளுக்குள்ளேயே நாம் தமிழர் கட்சி தனிச்சு நின்று போட்டியிட்டு ஒரு தனி மெஜாரிட்டியோட நாங்கள் தனிச்சு தான் நிற்போம், தனிச்சு தான் வாங்குவோம் அப்படிங்கிற ஒரு நியாய திமிரோட சீமான் அவர்கள் வந்து இதை வாங்கிக்கிறது உண்மையாகவே சீமானை வந்து பாராட்ட வேண்டிய விஷயம். ஏன்னா நாம் தமிழர் அப்படின்னு ஒரு இயக்கம் நடத்தி எல்லாமே பொய்த்து போன நீர்த்து போனதான் தான் போயிருக்குது. இதனால் வரைக்கும் ஈவி கே சம்பத் ஆகட்டும், இல்லை ஐயா ஆதித்தனார் ஆகட்டும், இவங்கெல்லாம் வந்து நீர்த்து போன மாம்போ சிவஞானம் ஆகட்டும், இவங்கெல்லாம் தமிழ் தேசியம் பேசி பேசியே காலம் கழிச்சு அழிஞ்சு போயிட்டாங்க. ஆனால் நான் இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு ரீதியில் வந்து சீமான் வந்து சபதமிட்டு இந்த பிள்ளை இந்த பிள்ளை ஜெயித்து காட்டுவான் அப்படிங்கிற ஒரு சபதமிட்டு ஜெயிச்சு இன்னைக்கு ஒரு தமிழ் நாம் தமிழர் அப்படிங்கிற ஒரு இயக்கத்தை கொண்டு வந்து நிறுத்தி நிறுத்திக்கிறாருன்னா, ஒரு தேர்தல் ஆணையத்தில் அங்கீகாரம் வாங்கிக்கிறாருன்னா உண்மையாகவே தமிழ் உலகம் வந்து நிமிர்ந்து பார்க்கக்கூடிய ஒரு தலைவராக தான் சீமானை நம்ம பார்க்கக்கூடிய நேரம் இது. அவருக்கு வாழ்த்துக்கள். நம்ம ப்ளூ பிக்ஸ் சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓகே, நீங்கள் இப்போ coming back to D M K, Masthan அவர்களோட நீக்கம் பற்றி பேசும்போது கட்சி நிர்வாகிகள் ஒரு சிலர்கிட்ட பேசினேன்.
ம்
இது மாவட்ட ரீதியாக வந்து நம்ம பொன்முடி அவர்களுக்கும் இவருக்கும் சின்னதாக ஒரு ஈகோ கிளாஷும், இவர் கரெக்டாக போட வேண்டிய நேரத்தில் அந்த காயினை போட்டதாக ஒரு தகவல். இன்னொரு முக்கியமான விஷயம், நிறைய நிர்வாகிகள் வந்து மன வருத்தமாக தெரிவிச்சுக்கிறாங்கன்னா, இவரு மாதிரி ஏகப்பட்ட பேரை வந்து இன்னும் இப்போ வந்து பதவியில் இருந்துட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக திருநெல்வேலி அந்த சுற்று வட்டார பகுதியிலலாம் வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லை, இவங்கெல்லாம் இன்னும் தப்பிச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு பக்கம் சொல்றாங்க.
நிச்சயமா உண்மை.
இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கு அப்புறம் பல தலைகள் வந்து உருளுன்னு சொல்றாங்க. ஸோ dmk கேம்ப்ல என்ன பேசிக்கிறாங்க?
dmk கேம்பில் வந்து கிட்டத்தட்ட நீங்கள் சொன்ன அந்த சந்தேகங்கள் பார்வைகள் உண்மையாக தான் இருக்குது. கிட்டத்தட்ட பன்னிரெண்டு மாவட்ட அமைச்சர்கள் வந்து மாற்ற போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி யதார்த்தமாக சொல்லிட்டு இருந்தாங்க. கோவை
ஸோ இந்த நாற்பது நாற்பது ஜெயிச்சிட்டதால விட்டுட்டதா ஒரு பேச்சு இருக்கு.
இல்லை இல்லை வாக்கு சதவீதம் ஏழு ஏழு சதவீதம் எட்டு சதவீதம் ஏழு சதவீதம் எட்டு சதவீதம் குறைஞ்சு திமுகவோட இருபத்தஞ்சு லட்சம் பேர் வந்து மாற்றி போட்டிருக்காங்க.
ஆனா திமுக வாக்கு சதவீதம் குறைஞ்சிருக்கு.
இருபத்தஞ்சு லட்சம் வந்து அதே சமயத்தில் வந்து மா bjp வந்து இருபத்தஞ்சு லட்சம் ஓட்டுகள் அதிகமாக வாங்கியிருக்குது. ஸோ வந்து நம்ம அரசு
முக்கியமா தமிழிசை வந்து பெரிய அளவில் வாங்கியிருக்காங்க.
அரசியல் ஆய்வாளராக பார்க்குற போது, ஒரு பத்திரிகையாளராக பார்க்குற போது அந்த இருபத்தஞ்சு லட்சம் bjp க்கு போயிருச்சோ அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடு இருக்குது. ஒன்று. ரெண்டாவது, ஏழு சதவீதம் ஒரு ஆளுங்கட்சியிலேருந்து குறையிறது, அந்த ஆளுங்கட்சிக்கு வந்து அச்சுறுத்தலை, அதாவது கேஸ்வன் எச்சரிக்கை விடக்கூடிய ஒரு தோணியாகத்தான் நம்ம பார்க்க வேண்டிய சூழ்நிலையாக இருக்குது. ஏன்னா இன்னும் இரண்டு ஆண்டுகளில் வந்து சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. அந்த தேர்தல் காலத்தில் வந்து இந்த இருபத்தஞ்சு சதவீதம், அதாவது இருபத்தஞ்சு லட்சம் ஓட்டு கம்மியாக வாங்கிக்கிறது வந்து இது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. மீண்டும் இது வந்து கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு தள்ளாட்டத்தில் இருக்குது. அதன் அடிப்படையில் வந்து பதினோரு மாவட்ட செயலாளர், கோவை மாவட்டம் உள்பட பதினோரு மாவட்ட செயலாளர்களை மாற்ற வேண்டிய ஆமாம், கோயம்புத்தூர் மாவட்ட செயலாளரும் மாற்ற போகிறாங்க.
கோவை மாவட்டமா அங்கேயும் ஒரு அதிருப்தி இருக்குது.
ஆமாம், இதுக்கு இருக்குது.
எனக்கு தெரிஞ்சு திருநெல்வேலியில் அதிக த- அதிருப்தி இருக்கிறதா பேசிக்கிட்டாங்க, சொல்கிறாங்க.
திருநெல்வேலி, ஆமாம், திருநெல்வேலி, ஈரோடு, கோயம்புத்தூர், சேலம், இது உள்ளிட்ட பல மாவட்டங்கள், எனக்கு தெரிஞ்ச ஒரு பதிமூணு மாவட்டங்களில் வந்து மாற்ற போகிறதாக தகவல் போயிட்டுருக்கு, உலாவிட்டுருக்கு. இது வந்து அதே சமயத்தில்
இல்லை, பதவி கிடைக்காதவங்க இதை கிளப்பி விடுற வதந்தியா அது?
இல்லை இல்லை சரிவு, வாக்குப்பதவி சதவீதம் ரொம்ப கம்மியாக இருக்குது.
ஃபுல் ரெக்கார்டு கையில் இருக்கு.
ஆமாம், நீங்கள்லாம் பல பல தேர்தல்கள் இதுக்கு முன்னாடி நடந்த தேர்தல் பார்த்தீங்கன்னா திமுக கேண்டிடேட் ஒவ்வொருத்தரும் வந்து ரெண்டு லட்சம், மூணு லட்சம், நாலு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி, அஞ்சாயிரம், பத்தாயிரம், இருபதாயிரம், ஐம்பதாயிரம், ஒரு லட்சம், ஒன்றரை லட்சம் தான் அதிகபட்சம், அப்படி தான் போயிட்டுருக்கு. ஸோ வந்து இது வந்து பெரிய வெற்றியோ இல்லை அதிமுக பெரிய தோல்வியோ அப்படின்னு சொல்லவே முடியாது. ஏன்னா ரெண்டு கட்சிகள் தான் பெரிய பிரதான கட்சிகளாக இருக்குது. அந்த அடிப்படையில் பார்க்குற போது இது ஏடிஎம்கேக்கு வந்து பெரிய தே தோல்வியெல்லாம் கிடையாது. ஏன்னா வந்து அவங்க போன சதவீத போன டைமில் இருபது பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கியிருந்தாங்க. அதே இருபது இப்போ இருபத்தோரு பர்சன்ட் பக்கமாக வந்துக்கிறாங்க. ஒரு பர்சன்ட் ஏறி தான் வந்துருக்கு. ஒரு நாலஞ்சு லட்சம் ஓட்டுகள் அதிகமாக வாங்கிக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ வந்து இதுக்கு வந்து அதிமுகவுக்கு இழப்புன்னு சொல்ல முடியாது. அதே சமயத்தில் வந்து dmk ல பல மாற்றங்கள் கொண்டு வர போகிறாங்க. ஏன்னா வந்து கட்சியில் சார்பாக போகிற போது பல ச தேர்தலில் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. கட்சியும் கட்டுப்பாட்டை, அதாவது என்ன சொல்லணும், கொஞ்சம் மேலோங்கி நிறுத்தணும் அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் திமுக தலைமை இருந்துட்டு இருக்கு. அதனால் வந்து மாவட்ட செயலாளர் கண்டிப்பாக மாற்றப்படுவாங்கிறது இயல்பான யதார்த்தமான உண்மையாக தான் பார்க்கப்படுகிறது.
நீங்கள் இப்போ சொன்ன மாதிரி இன்னொரு விஷயமா சொல்கிறாங்க. இந்த மாற்ற, அதாவது யார் யார் மேலே வந்து நம்ம தொண்டர்கள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்களோ அவர்களை நீங்கள் இப்படியே மெயின்டைன் பண்ணி coming two thousand twenty six assembly எலெக்ஷனை மீட் பண்ணால் திமுகவுக்கு பெரிய சரிவை ஏற்படுத்தும்னு அவங்களும் வந்து தங்களோட மனக்குமுறலை வந்து நமக்கு வெளிப்படுத்தியிருக்காங்க.
இதில் சந்தேகமே இல்லை. கண்டிப்பாக வந்து திமுக ஒரு சர்வீஸ் சந்திக்கக்கூடிய ஒரு இண்டிகேஷன் தான் வந்து ஏழு பர்சன்ட் ஓட்டு கம்மியாக இருக்கிறது. இதை நம்ம பெருசாக எடுத்துக்கூடாது, எடுத்துக்க முடியாது அப்படின்ட்டு அசால்ட்டாக தள்ளிட்டு போகக்கூடாது. அதனோட சாராம்சம் தான் இன்றைக்கி வந்து செஞ்சி மஸ்தான் போன்றவர்களெல்லாம் வந்து இன்றைக்கி நீக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். அதே சமயத்தில் தெற்கு மாவட்ட விழுப்புரம் தெற்கு மாவட்ட செயலாளராக வந்து இப்போது கவுசி சிகாமணி அதாவது என்ன பொன்முடியோட மகனை நியமனம் செஞ்சுக்கிறாங்க. அதே சமயத்தில் வந்து வடக்கு மாவட்ட செயலாளராக இருந்த செஞ்சி மஸ்தான பதவியை தூக்கிக்கிறாங்க. இது வந்து இது பல மாவட்டங்கள் இனிமேல் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம திமுக திமுக சார்பில் பார்க்கப்படுகிறது. அதே சமயத்தில் வந்து இப்போ திமுக சார்பில் வந்து இந்த அதாவது அவங்க இந்த வாரத்தில் ஒரு பதிமூணாம் தேதி பதினாலாம் தேதி வாக்கில் வந்து கிட்டத்தட்ட உதயநிதிக்கு வந்து துணை முதல்வர் பதவி கொடுக்கறதாக ஒரு திட்டமிட்டு இருந்தாங்க. ஆனால் அது தள்ளி போகுது. இப்போ சட்டமன்ற கூட்டத்தொடரும் வர்றனால வந்து இப்போ இதுக்கு இடையில எதுவுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையை போயிடுச்சு. ஆனால் வந்து சட்டமன்ற கூட்டத்தொடர் முடிந்த உடனே தி திமுகவில் துணை முதல்வராக வந்து மு க ஸ்டாலின் நியமிக்கப்படுவார் அப்படிங்கிறது வந்து இன்றைக்கும் போயிட்டுருக்கிற ஒரு அஜெண்டா திமுகவில்.
ஓகே, இன்னொரு முக்கியமான விஷயம், விஜய், இளைய thalapathy vijay, தமிழக வெற்றி கழக தலைவர் வந்து அதாவது நம்ம தமிழக முதல்வர் ஸ்டாலினை தவிர்த்து மீதி அனைவருக்கும் வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாரு.
ம் ம்
இதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
ம் அதாவது
அதாவது வாழ்த்து தெரிவிக்கணுன்றது கட்டாயம் இல்லை, பட் நாற்பதுக்கு நாற்பது வின் பண்ணியிருக்கிறத இப்போ ரஜினி எடுத்துக்கிட்டீங்கன்னா அதை சக நடிகர் தானே, அவர் வந்து modi க்கும் வாழ்த்து தெரிவிக்கிறாரு, எதிர்கட்சியாக வந்த ராகுல் காந்திக்கும் பாராட்டு தெரிவிக்கிறாரு, தமிழக அரசு ஸ்டாலின் அவர்களுக்கும் பாராட்டு தெரிவிச்சிருக்கிறாரு.
ஆ ம்
ஸோ இதை எப்படி பார்க்குறீங்க? இல்லை அவரோட பொலிட்டி சினிமா ஸ்டாண்ட்லேருந்து தன்னோட ஸ்டாண்டை வந்து திமுக தான் தன்னோட எதிரின்றது விஜய் சொல்லாமல் சொல்கிறாரா?
இப்போ இப்போது ரஜினியை வந்து நம்ம வந்து விஜய்க்கு கம்பேர் பண்ணவே முடியாது. ரஜினி வந்து ஒரு மெகா மெகா அவர் யாரோட ஒப்பிட முடியாத ஒரு இந்தியா லெவலில் தலைவர். இவருக்கு கும்மிடி பூண்டி தான்னா ஆந்திரா தா பக்கம் அது மட்டும் தான் கொஞ்சம் செல்வாக்கு இருக்குது விஜய்க்கு. அந்த அளவுக்குலாம் அவர் கொண்டு போக முடியாது. டெல்லி வரைக்கும் போகிறதுனா ரஜினிக்கு எல்லாத்துக்குமே தெரியும் போகிறது வர்றது எல்லாமே. ஏன்னா இந்திய அரசியலை எல்லாம் உற்று நோக்கக்கூடிய ஒரு பார்வையாளர், ஒரு நடிகர், ஒரு ஆன்மீகவாதி, ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ஆசியாவிலேயே ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மனிதர் அப்படிங்கிறத பார்த்தோம்னா ரஜினியை சொல்லலாம். ரஜினி அதே சமயத்தில் ரஜினி அப்படி சொல்கிறான்னு ஒரு பெரும்போக்கான தன்மையாக எல்லாத்துக்கும் பாராட்டு தெரிவிக்கிறார். modi க்காகட்டும், ஐயா மு க ஸ்டாலினுக்காகட்டும், இப்போ எல்லாத்துக்கும் வாழ்த்து தெரிவிக்கிறாரு. ஓகே. ஆனால் விஜய் வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சுக்கிறாரு, tamilaga vetri kalagam அப்படின்னு ஒரு கட்சி ஆரம்பித்து இப்போ தான் அறிக்கைகள் மூலமாக தான் தன்னோட கட்சி இதனால் வரைக்கும் நடத்திட்டு இருக்காரு.
அவர் இன்னும் சோஷியல் மீடியாலையும் ட்விட்டர்லையும் அறிக்கையிலையும் அந்த புசி ஆனந்த் மூலமாக தான் அரசியல் பண்ணிட்டு இருக்காரு.
ஆமாம் ஆமாம். ஆனால் புஸ்ஸி ஆனந்த் அவர் என்ன சொல்லுவார், எல்லாமே எங்கள் தலைவர் தான் சொல்லுவார். அவருக்கு அந்த அளவுக்கு அரசியல் அரசியல் ஞானமெல்லாம் பத்தாது.
அவர் இன்னும் தொண்டர்களை வந்து பேர் சொல்லி கூப்பிடாதீங்கன்னு இன்னும் பழைய அஜெண்டால இருக்கிறாரு அவரு.
அதாவது அதெல்லாம் எந்த அளவுக்கு போகணும்னு தெரியல. இன்றைக்கு இளைஞர்கள் வந்து வேற மாதிரி போய்க்கிறான், பார்க்குறான், தலைவரை பார்க்குறான். தலைவர்னா தலை அப்படின்னு என்ன அப்படின்னு தான் கூப்பிடுவான். ஆனால் உரிமையோடு பேசுவான். அந்த மாதிரி போயிட்டு இருக்கிற காலகட்டத்தில் வந்து இன்னைக்கு விஜய் வந்து இவருக்கு பாராட்டு தெரிவிக்கல, நம்ம நன்றி தெரிவிக்கல, அதை வாழ்த்து தெரிவிக்கலைங்கிற போது அதெல்லாம் பெரிய அரசியலை எடுத்துக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா விஜய் உன் விஜய் இன்னும் பக்குவப்பட வேண்டிய விஷயங்கள் விஷயங்கள் நிறையா இருக்குது. ஒன்று, இப்போ அவர் கட்சி ஆரம்பிச்சுக்காரு, திமுகவை நான் எதிரியாக பார்க்குறேன் அப்படிங்கிற ஒரு நோக்கம்தான் இந்த நோக்கம். ஏன்னா வந்து அவருக்கு வாழ்த்து தெரிவிக்கலைன்னா இதுதான் நோக்கம், அப்படி தான் எடுத்துக்கணும் நம்ம. ஆனால் திமுகவை யார் இப்போ புதுசாக கட்சி ஆரம்பித்தாலும் சரி, விஜயகாந்த் ஆரம்பித்தார், சீமான் ஆரம்பித்தார், இப்படி பல பேர் ஆரம்பிக்கிற போது பார்த்தீங்கன்னா திமுக திட்டி தான் ஆரம்பிப்பாங்க எடுத்ததுமே. ஏன்னா வளர்ச்சி அங்கிருந்து ஆரம்பிக்கு. இப்போது இந்தியா உலக லெவலில் வந்து ஒரு ஒரு டீம் புதுசாக ஃபார்ம் ஆகுதுன்னா கிரிக்கெட் டீமு யார் கூட விளையாடுறோன்னு ஆசைப்படுவாங்கன்னா இந்தியா டீம் கூட தான் ஆசைப்படுவாங்க. ஏன்னா வந்து அவங்க அஃபென்ஸு டிஃபென்ஸு ரெண்டும் கலந்து தான் போயிட்டுருப்பாங்க. அதனால் வந்து இப்போ இந்தியா கூட தான் விளையாடணும்னு எந்த டீமும் ஆசைப்படும். இப்போ அமெரிக்காவில் புதுசாக ஒரு டீம் ஆரம்பிச்சுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அவன் விளையாண்டு பழகணும்னு அவன் நினச்சானு உலகத்துலேயே முக்கியமான டீம் இந்தியா டீம். அவங்க தான் வந்து ஃபீல்டிங்கு, பவுலிங்கு, மற்ற இதெல்லாம் கொஞ்சம் ஒரு ஒரு கிராஜுவலாக போவாங்க, பழக்கி விடுவாங்க.
இன்றைக்கி அதே யூஎஸ்ஏ டீம் பாகிஸ்தானை ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் புரட்டி போட்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் எது வேணால் நடக்கும்ன்ற, அதுவும் பிச்சு வந்து ஏகப்பட்ட பிச்சு சரியில்லைன்னு ராகுல் டிராவிட் குற்றச்சாட்டு சொல்கிறாரு.
போகிற ஆமாம்,
பட் இருந்தாலும் கடைசியில் யார் வெற்றி தான்.
அது சூப்பர் ஓவர் வரைக்கும் போச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், சூப்பர் ஓவர் வரைக்கும் போச்சு. இப்போ modi யோட வெற்றியை கூட வந்து எங்களுக்கு வந்து ஓட்டு கம்மியாக இருக்குது, அவங்களுக்கு பர்சன்டேஜ் பெரிய வெற்றி இல்லை. கடைசியில் வெற்றி யார்? பாஸா ஃபெயிலா?
ஃபெயில் தான் பாஸ் தான், அதுதான் முக்கியம்.
அதுதான் முக்கியம்.
அவுட்புட் என்ன அதுதான் முக்கியம்.
அவுட்புட் என்ன, ஃபைனல் அவுட்புட் என்ன? போன மேட்ச்சில் நான் அடித்தேன், போன மேட்ச்சில் அடித்தேன், முந்தின போன வருஷம் அடித்தேன், இந்த மேட்ச்சில் யார் அடித்தா?
அதெல்லாம் வேண்டுக்கல. இப்போ வந்து நீ இப்போ நீங்கள் சொல்கிற விஷயத்துக்கு வரேன் நான், விஜய் மேட்ருக்கு வரேன்.
ம்
ஏன் அவங்களுக்கு வந்து பாராட்டு தெரிவிக்கல அப்படின்னு ப்ளஸ் பண்ணல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக ஒரு எதிரியாக நினைக்கிறாரு விஜய்.
ம்
இதுதான் ஓப்பன். இவர் வந்து திமுக எதிரியாக நினைக்கிறாரு, சீமானுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறார், நாங்கள் நாளைக்கு ஒன்றா சேர்ந்துக்குவாங்கிறாரு, அதிமுகவோட கூட்டணி போடுவாங்கிறாரு. இப்படி பல வியூகங்களை வச்சு விஜய் தன்னோட ஆட்டக்களத்தை இறங்கிக்கிறாரு. இன்னும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம்
இதில் வைரமுத்து வந்து சீமானுக்கு ஒரு வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாரு.
அதுவும் பார்க்க வேண்டியது.
அதை ரொம்ப கவனிக்கணும், நிறைய பேர் அதை கவனிக்கல.
ஏன்னா ஆ ஆமாம், வீழவில்லை வாழவில்லை ஏதோ சொல்லிக்கிறாரு. தமிழ் தே தமிழ் தேசியம் அப்படிங்கிற சொல்லிட்டு பேசுகிறாரு. ஏன்னா தமிழ் மீது பற்றுள்ள ஒரு கவிஞர், தமிழ் வச்சே வாழ்ந்தவர் அவர், தமிழை வச்சே பிழைப்பு நடத்தியவர் வைரமுத்து. அதனால் வந்து தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு த ஒரு தாங்கி தமிழ் நாம் தமிழர் கட்சி வர்றபோது அது பேசித்தான் ஆகணும். அவர் பேசணுக்கும் ஒன்றும் இல்லை, இருந்தாலும் அவர் பேசுகிறாருன்னா அதற்கும் ஒரு அரசியல் புதைந்து கிடைக்கிறதான்னு சொல்லணும். வைரமுத்து பேசுகிறாருன்னா சும்மா அர்த்தம் இல்லை.
ஸோ திமுகவில் வந்து வைரமுத்தோட முக்கியத்துவம் குறைஞ்சிருச்சுன்னு நினச்சிக்கலாமா இதை?
கண்டிப்பாக.
அதுக்கு தான் அவர் அங்கே துண்டு போடுறாருன்றீங்களா?
இல்லை, நீங்கள் இப்போ வந்து உங்களோட பார்வையில் அது தோணுதா இல்லையா?
எனக்கு அதான் தோணுது.
உண்மையாக தான்
எல்லாரும் பார்க்கும்போது இவர் மட்டும் தனியாக போய் ஒரு வாழ்த்து தெரிவிக்கிறாரு.
துண்டை போடுறாருன்னு உங்கள் பாணியில் சொன்னா அப்படி தான் இருந்தேன். அதை வந்து வைரமுத்து வந்து இல்லை கவிதையை வியாபாரி அவர், அவ்வளோதான்.
எதுக்கு ஒரு துண்டை போட்டு வை.
அவரை வந்து ஒரு வியாபாரியாக தான் பார்க்குறாங்க இந்த உலகம் வந்து.
ம்
ஏத்த
அவர் ஆக்சுவலாக நியூஸ்லேயே இல்லை, இளையராஜா விஷயத்துலேயும் ஒன்று தூண்டி விட்டாரு.
ஆ
இப்போ இந்த ஒரு விஷயத்தை தூண்டி விட்டாரு. ஆனால் இது பெருசாக எடுபடலை.
ஒரு கவிஞர் கவிதை பாடலாம், வாழ்த்து தெரிவிக்கலாம், போகலாம் வரலாம், தமிழை கொண்டாடலாம். ஆனால் வன்மத்தை விதைக்கக்கூடாதுங்கிறது தான் உண்மை. அந்த வன்மத்தை விதைச்சார் அந்த இளையராஜா விஷயத்தில் வந்து. அது வன்மத்தை விதைச்ச விளைவு தான் இதெல்லாம் இப்படி இந்த அளவுக்கு போயிட்டு இருக்குது. மொழியா இசையாங்கிறது. ஏன் நீங்கள் ஒரு பெரிய சாலை தெரிஞ்ச ஒரு அறிஞர் அவர், ஏன் ரெண்டும் பிரித்து பார்க்கணும், இசையா மொழியான்ட்டு? மொழி எங்கே உலக அளவில் போயிட்டுருக்கு, இசையும் உலக அளவில் போயிட்டுருக்கு. ஆனால் மொழிக்கும் ஒரு வட்டம் வட்டத்துக்குள்ளே அடங்கி விடும், ஆனால் இசை வட்டத்துக்குள்ளே அடங்காது. அப்போ இசை தான் ஜெயிக்கும் அப்படிங்கிறதா இது வந்து அவருக்கே தெரிஞ்ச விஷயம். ஏன் இப்படி ஒரு வன்மத்தோட வைரமுத்து நடந்துக்கிட்டா இருக்கிறது வந்து வேதனைக்குரிய விஷயமா இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் வந்து இப்போ ஒரு இப்போ வாழ்த்து தெரிவிச்சுக்கிற வந்து அதுவும் ஒரு நோட்டம், கண்ணோட்டத்தோடு பார்க்க வேண்டிய விஷயந்தான் இருக்குது. இது வந்து எல்லாத்துக்குமே ஒரு, ஏன்னா முதல்வர் ஸ்டாலின் போன்றவர்களெல்லாம் உற்று நோக்குவாங்க, இதை என்ன இப்படி என்ன இது போகுது. ஏன்னா கலைஞர் வந்து உடனே கண்டுபிடிச்சிருவார், என்னையா அங்கே போய் உடனே போட்டிருக்கிற, ஏதோ போக போறியா நீ, என்ன வீசுறியா, உனக்கு சீமான் ஏதாவது சொந்தக்கா, ஆமாம் அந்த மாதிரி பேசியிருப்பார், இந்நேரம் போயிருக்கு.
அவர் செந்தமிழில் கேட்பாரு. ம் ம்
ஸோ வந்து இது வந்து அரசியல் அது பெருசாக நீங்கள் சொல்கிற மாதிரி எடுத்துக்க முடியாமல் இல்லை, இது நோட்டபிள் தான். அது அரசியலில் வந்து இது நோட்டபிள் தான்.
ம்
இது வந்து யோசிக்கக்கூடிய விஷயந்தான். இது எப்படியும் பார்க்க வேண்டியதா. ஏன்னா பரவலாக வந்து இன்றைக்கி தமிழ் தமிழ் மீது பற்று கொண்டவங்க எல்லாமே சீமான் மேலே ஒரு நோக்கத்தோடு பார்க்குறதுங்கிறது வந்து அது புறந்தள்ள முடியாத விஷயந்தான். அதை பெரிய விஷயம் தான் பார்க்குறாங்க. ஆனால் அதே சமயத்தில் வந்து விஜய் வந்து எந்த அளவுக்கு வருவார் போவார் அப்படிங்கிறது தெரியல. அவங்க கூட ஒரு கூட்டணி போக கொடுக்குற பேச்சுவார்த்தை ஏற்கனவே நடந்துகிட்ருக்கு. அந்த அளவில் வந்து ரெண்டு பேரும் சேர்றதுக்கு கூட எதிர்காலத்தில் வாய்ப்புகள் அதிக அளவில் பிரகாசமாக இருக்குன்னு தான் நம்ம சொல்ல முடியுது.
ஓகே, உங்களுடைய ஆழமான அழகான கருத்துக்களை ப்ளூ பிக்ஸ் நேயர்களுக்கு பதிவு செய்தமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.